இதற்கு எல்லாம் தெரியும். இந்த உலக வாழ்க்கை நிலையானது இல்லை என்பது தெரியும். இங்கே சேர்த்து வைப்பவை எதையும் நம்மால் எடுத்துக்கொண்டு போக முடியாது என்பதும் தெரியும். ஆனாலும் அதே மனம் திரும்பவும் சொல்லும், எல்லாவற்றையும் சேர்த்துக்கொள், அதுதான் வாழ்விலே நிம்மதி என்று. உண்மையான நிம்மதி அது கிடையாது. பகவத்கீதையிலே கற்றுத்தரப்படுகின்ற பாடம் அநேகருக்கு தெரிந்திருக்கும். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, நம்முடைய பிறப்பு. எது நடக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கின்றது, வாழ்க்கைக்கான போராட்டம். எது நடக்க இருக்கின்றதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். ஒரு நாளிலே இந்த உலகை விட்டு போய்விடுவோம். எதை நீ கொண்டு வந்தாய் அதை நீ வைத்துக் கொள்ளுவதற்கு? எதையுமே கொண்டு வரவில்லை. ஆனால் எல்லாவற்றையும் ஓடி ஓடி சேர்க்கின்றோம். இன்று எது உன்னுடையதோ அது இன்னொரு நாளிலே வேறு இன்னொருவனுடையதாகிவிடும். இன்னும் ஒரு நாளில் அது மற்றவனுக்கு சொந்தமாகும். இதை புரிந்து கொண்டாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனித மனத்திற்கு இன்னும் தைரியம் வரவில்லை. ஏதோ சொல்லுகிறார்களே, இந்த உலகத்தை விட்டு போகின்ற பொழுது நம்மோடு கூடவே வரப்போவது நாம் செய்த புண்ணியமும் பாவமும் தான் என்று. மனிதர்கள் பாவம் செய்கின்றார்கள், இல்லை என்று இல்லை. புண்ணியம் செய்தால் மோட்சம் செல்லுவார்களாம், கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் மோட்சம் செல்லுவார்களோ இல்லையோ, புண்ணியங்களை சேர்த்து கொண்டால் பூமியையே மோட்சமாக்கி வாழ்ந்து கொள்ளலாம். ஆமீன்.